ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கடை ஸ்டைலில் சூப்பராக மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இது வந்து மாங்காய் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அதே மாங்காயில் கொஞ்சம் மாங்காய் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி சேர்த்துறக்காக. நம்ம அரைச்சி சேர்த்துனா தான் நல்லா ஊறுகாய் நல்லா பேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு கருவேப்பிலை, கடுகு, பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய், இது எல்லாமே தேவையான அளவு சேர்த்தா போதும். எலுமிச்சம்பழம் மட்டும் இந்த அளவு எலுமிச்சம்பழம் நான் ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அடுத்தது இந்த மாங்காயை அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொர கொரப்பாக அரைச்சா போதும். இப்போ கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிற வரையும் வெயிட் பண்ணலாம். மாங்காய் வந்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும் தாளிப்புக்கு. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஜீரகத்தூளையும் பெருங்காயத்தூளையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மிளகாய்த்தூளை போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டோன்னே ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே அந்த மாங்காய் போட்டுருங்க. மாங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதே மாதிரி கிளறிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்ச பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். சிம்மில் தான் வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு நிமிஷம் நம்ம வணக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இந்த மாங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு அதையும் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு இப்போ இதுக்கு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்.
அடுத்தது ஓ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியுது, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுது. தெரியுது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஊறுகாய் பார்க்கையிலே சாப்பிட்லாமான்னு இருக்குது. நல்லா ரெட்டிஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம எலுமிச்சம்பழ சாறு ஊற்ற போகிறோம். எலுமிச்சம்பழத்தை வடிகட்டிக்கலாம். லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக ஊற்றணுங்க, இல்லைன்னா எலுமிச்சம்பழச்சாறு கசப்பாயிரும். ஊற்றிட்டு ஃபுட் கலர்லாம் நான் எதுவுமே போடலைங்க, மிளகாய்த்தூள் தான். அது காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். காரம் அவ்வளோ இருக்காது, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றக்காக எலுமிச்சம்பழச்சாறு ஊற்றிருக்கேன். இதை வந்து எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நீங்கள் வந்து வெளியே வைக்கிறீங்க அப்படின்னா வினிகர் ஊற்றிக்கங்க. வினிகர் ரெண்டு ஸ்பூன் சூடு பண்ணி ஊற்றிக்கங்க. அதே மாதிரி நான் வந்து உப்பு மாங்காயிலேயே போட்டு ஊற வச்சுருக்கேன். நீங்கள் ஊற வைக்காத மாங்காய் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உப்பை மட்டும் வறுத்து போட்டு மாங்காயில் வணக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு போட்டு மாங்காய் ஊற வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஊறுகாய் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பவுலில் மாற்றி போட்டுக்கலாம் வாங்க. அடுத்தடுத்து எங்கள் வீடியோ எங்கள் செல்லில் சேனலில் நிறைய வீடியோ வரும். இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லா ஆர்வமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து நிறைய குக்கிங் வீடியோ போடலான்னு இருக்கோம். கண்டிப்பாக எங்கள் சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends. இப்போ பாருங்கள், சூப்பராக பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக அருமையாக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு, மாங்காய் ஊறுகாய். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.